Nithikkarai நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Nithikkarai சந்திரன். இன்னைக்கு எபிசோட் வந்து ஒரு புதுமையான எபிசோட். நம்ம வழக்கத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி மத்திய அரசோட பட்ஜெட்டு இப்போ தாக்கலாக இருக்கிறது. பட்ஜெட் அப்படின்னாலே பலருக்கும் கொஞ்சம் முகம் சுளிக்கிற விஷயமா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அது புள்ளி விவரங்களால் நிறைஞ்ச ஒரே குழப்பமான விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தான். இதில் வர நான் பல ஜார்கன்ஸை பலரால் புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிறதும் முகத்தை திருப்பிட்டு பலர் போயிடுறது காரணமாக இருக்குது. ஆனால் நம்ம நாட்டோட வரவு செலவு கணக்கு அது அப்படிங்கிறதுனால அப்படி போயிட முடியாதுங்கிறதுனால நம்ம நேயர்களுக்கு பட்ஜெட்டை எப்படி புரிய வைக்கிறது, அதை நீங்கள் எப்படி அலச முடியும் அப்படிங்கிறதுக்காக, உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக பட்ஜெட்டோட பல அம்சங்களை நாம் இப்போ பேச இருக்கிறோம். இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் சைபர் சிம்மன் நம்ம நிகழ்ச்சியில் இணைகிறாரு. அவரை வரவேற்போம். வணக்கம் சிம்மன்.
வணக்கம் சந்திரன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 2026 பட்ஜெட் ஓட எதிர்பார்ப்பு, அதோட முக்கிய அம்சங்கள் பற்றியெல்லாம் நம்ம பேசலாம். முதல்ல பட்ஜெட்டோட முக்கியத்துவம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பட்ஜெட் வரலாறை கொஞ்சம் பார்த்துருவோமா? இந்த பட்ஜெட் எப்படி துவங்குச்சு, என்ன எப்படின்னு.
கட்டாயம். ஆமாம், அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுனாலும் இந்தியாவில் பட்ஜெட் நடைமுறை அப்படிங்கிறது வந்து இந்திய சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியே தொடங்கிருச்சு. அதுவும் எப்படின்னா ரொம்ப முன்னாடியே. நம்ம வரலாறில் நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது முதல் இந்திய சுதந்திர போர் அப்படிங்கிறது 1857 வந்து நடந்தது அப்படிங்கிறது நம்ம வரலாற்று புத்தகங்களில் படிச்சிருக்கோம்.
ஆமாம். ம்.
அதிலிருந்து ஒரு 3 வருஷம் கழிச்சு 1860வது ஆண்டு இந்தியாவுக்கு முதல் பட்ஜெட்டு தாக்கல் செய்யப்பட்டது.
ஓகே. ம்.
அது வந்து ஜேம்ஸ் வில்சன் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ்காரர் தான் வந்து நமக்கு அந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுறார்.
ஓகே. ம்.
இன்றைக்கி டைரக்ட் டேக்ஸஸ், அதாவது நேரடி வரி விதிப்பு அப்படின்னு சொல்கிறோமே, அந்த விஷயம் கிட்டத்தட்ட அன்னைக்கே அறிமுகமாச்சு. அது மூலமாக இந்தியர்களுக்கு வரி விதித்து இங்கேருந்து வருமானத்தை கொண்டு போகிறது பிரிட்டிஷுக்கு, அதாவது இங்கிலாந்து கொண்டு போகிறதுங்கிற முயற்சியை வரலாறு சொல்கிறது என்ன, நம்மளை வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்கன்னா அந்த கொள்ளையடிக்கிற முயற்சி அஃபிஷியலாக நடந்தது அப்படிங்கிறது அந்த நேரத்தில் நடந்தது.
ம். ம்.
அதுக்கு அடுத்து முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா,
நம்ம சுதந்திர இந்தியாவுக்கு வந்துடணும்.
ஆமாம், சுதந்திர இந்தியாவுக்கு முதல் பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட 1947 நம்ம சுதந்திரம் வாங்கினது ஆகஸ்ட்டு, நம்ம நவம்பர் மாதத்தில் அந்த முதல் பட்ஜெட் சுதந்திர இந்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. சுதந்திர இந்தியாவோட முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தது ஒரு தமிழர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா RK Shanmugam Chettiar அப்படிங்கிறவர் தான் அதை தாக்கல் செஞ்சார். அவர் வந்து நவம்பர் 26ஆம் தேதி 1947 இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதான் வந்து இந்தியாவோட முதல் பட்ஜெட். இந்திய வரலாற்றில் நம்ம நிதி நிர்வாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழர்களோட பங்கு மிக முக்கியமான பங்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒட்டுமொத்த இன்னைக்கு வரையுமான வரலாற்றில் அதிகமான பட்ஜெட்டு தாக்கல் செய்த ஆட்கள் யார் அப்படின்னா தமிழர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போது தாக்கல் செய்கிற நிர்மலா சீதாராமனுக்கு முன்னாடி அதிகமான எண்ணிக்கையில் பட்ஜெட் தாக்கல் செஞ்சது யாருன்னா ப. சிதம்பரம், அவரும் தமிழ் சேர்ந்தவர். ஈவன் நிர்மலா சீதாராமன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் வந்து நம்ம ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸ்ரீரங்கம்.
அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் இன்றைக்கி வாழ்க்கப்பட்டது ஒன்றா ஆந்திராவில் இருக்கலாம், படித்தது ஒன்றா டெல்லியில் இருக்கலாம். பூர்வீகம்ங்கிறது தமிழகம் அப்படிங்கிறதுனால தமிழர்களுக்கு இந்தியாவோட நிதி நிர்வாகத்தில் மிகப்பெரிய பங்கு உண்டு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
தமிழ்.
ஸோ இதுக்கு அடுத்தது நம்ம இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட வரவு செலவு கணக்கு அப்படிங்கிறோம். இந்த வரவு செலவு கணக்கு அப்படின்னு பொதுவாக பேசும்போது நம்ம சாமானியர்களுக்கு புரியறது சிரமமாக இருக்குங்கிறதுனால நாம் இந்த வீடியோவில் நாம் என்ன முயற்சி பண்ணுறோன்னா, ஒரு நாட்டோட பட்ஜெட்டை ஒரு வீட்டோட பட்ஜெட்டோட கம்பேர் பண்ணி பல்வேறு அம்சங்களை அதில் பயன்படுத்தக்கூடிய பொருளாதார வார்த்தைகள், இவங்களுக்கு என்னென்ன வார்த்தைகள்லாம் புரியாதோ அந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீட்டு பட்ஜெட்டை கம்பேர் பண்ணி சொன்னால் எளிதாக இருக்கும் அப்படிங்கிற முயற்சி இந்த இதில் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம். ஆ. வீட்டு பட்ஜெட் மூலமாக நாட்டு பட்ஜெட்டை புரிஞ்சுக்கலான்றீங்க, அது சரிதான். அது
ஸோ
வீட்டுக்கு இப்போ குடும்பத்துக்கு இருக்க பட்ஜெட்டுக்கும் நாட்டு பட்ஜெட்டுக்கும் எப்படி பொருந்தும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எப்படி?
அதாவது இன்றைக்கி வீட்டு பட்ஜெட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பட்ஜெட்டை நம்ம எப்படி போடுறோம், மாதம் எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறது. ஸோ நமக்கான வருமானம் அப்படிங்கிறது வந்து அந்த வீட்டில் பொதுவாக குடும்பத் தலைவரோட மாத வருமானம், அவர் வந்து சம்பளம் வாங்குறவராக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவராக இருக்கலாம், அது வந்து முக்கியமான வருமானமாக இருக்கலாம்.
இது தவிர சில குடும்பங்களில் பையன் வந்து படித்து முடித்து வேலைக்கு போயிட்டான், இல்லை பொண்ணு படித்து முடித்து வேலைக்கு போயிட்டா அப்படின்னா அவங்களும் சம்பாரித்து அந்த குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்போது இப்படியான பல விஷயங்கள் சேர்ந்து அந்த குடும்பத்தோட வருவாயாக இருக்கலாம். இதை தாண்டி கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்கன்னா ரெண்டு பேரோட வருமானம், எல்லா குடும்பத்துக்கும் இல்லை, சில குடும்பங்களில் கூடுதலான வருவாய். ஏன்னா அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கும், வீட்டிலேருந்து வாடகை வரலாம். அப்புறம் அவங்க வந்து ஒரு முதலீடு பண்ணியிருப்பாங்க, அதாவது ஷேரில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு வகையில் முதலீடு செஞ்சுருப்பாங்க. அதுலேருந்து பேங்க்கில் வந்து இன்னும் டெபாசிட் போட்டிருந்தாங்கன்னா அதுலேருந்து ஒரு வட்டி வரும் ஆண்டுக்கு ஒரு முறை, இல்லை குவார்ட்டர்லி வருமானம் வட்டி வரும். இதே மாதிரி ஒரு ஷேர்லனா டெவிடெண்ட் வரும். இது மாதிரியான பல விதமான வருமானங்கள் எல்லாம் வந்து எப்படி வீட்டுக்கான வருமானமாக இருக்கோ அதே மாதிரி தான் நாட்டுக்கும் வருமானம் வருது. அப்போ நாட்டுக்கு என்னென்ன வகையில் வருமானம் வருது அப்படின்னு இன்றைக்கி சூழ்நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக முக்கியமான வருமானம்ங்கிறது ரெண்டு சொல்லுவாங்க, டைரக்ட் டேக்ஸஸ், இன்டைரக்ட் டேக்ஸஸ். இதில் டைரக்ட் டேக்ஸஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது வந்து வருமான வரி.
வருமா?
ஸோ அந்த வருமான வரிங்கிறது தனிநபருக்கான வருமான வரி இருக்குது, அதுக்கப்புறம் கார்ப்பரேட் டேக்ஸ் அப்படிங்கிற நிறுவனங்களுக்கான வரி அப்படிங்கிறது ரெண்டும் அதில் வரும். இப்போ டைரக்ட் டேக்ஸஸ் பார்த்தோம். அதே மாதிரி இன்டைரக்ட் டேக்ஸஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுவும் வந்து நாட்டோட வருமானத்தில் ஒரு பங்கு வகிக்குது. அந்த இன்டைரக்ட் டேக்ஸஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஜிஎஸ்டி எல்லாருக்கும் தெரியும். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ் அப்படிங்கிறாங்க. அது இதுக்கு முன்னாடி பல பேர்களில் இருந்த வரிகளெல்லாம் ஒருங்கிணைச்சி ஒரே வரியாக, அதுவும் நாடு முழுக்க எல்லாருக்கும் எல்லா இடத்துக்கும் ஒரே வரியாக கொண்டு வந்த ஒரு புது திட்டம். இந்த ஜிஎஸ்டி தவிர செஸ் அப்படின்னு ஒரு வரியும் வசூலிக்கிறாங்க. அது நாட்டுக்கு தேவையான சிறப்பு திட்டங்களுக்காக இன்கம் டேக்ஸ் மேலே கூடுதலாக சேர்த்து இந்த மாதிரியான பல அம்சங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் நாட்டோட ஒட்டுமொத்த வருமானம் அப்படிங்கிறது வரும். இது தவிர நாம் ஏற்கனவே வீடுகளுக்கு எப்படி டெவிடெண்ட் வருமானம்னு சொன்னோமோ அதே மாதிரி நாட்டுக்கான டெவிடெண்ட் வருமானம்லாம் சேருது. இந்திய அரசு வந்து பல பொதுத்துறை நிறுவனங்களை நடத்துது. அந்த பல பொதுத்துறை நிறுவனங்கள் அவங்க பண்ணுற தொழிலில் ஆண்டுக்கு ஒரு முறை அவங்களோட லாபம் அப்படிங்கிறத வந்து டெவிடெண்ட்டாக அரசுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து இந்த மாதிரியான இதில் மிகப்பெரிய அளவு பங்கு வகிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்ஐசி நிறுவனம். ஸோ எல்ஐசி நிறுவனம் அதனோட ஆண்டுக்கு ஒரு முறை அதனோட வட்டி கொடுக்குது. ஈவன் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே கூட அதனோட டெவிடெண்ட் ஒரு முறை டிக்ளேர் பண்ணுதுன்னா அதை வந்து அரசு கொடுக்குது. இப்படியான தனிநபருக்கு டெவிடெண்ட் வர மாதிரி அரசுக்கும் ஒரு இந்த வகையில் ஒரு வருமானம் வருது. இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு நாட்டோட வருமானம் அப்படின்னு சொல்லலாம். மறுபக்கம் செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கான செலவு என்ன?
வீடு, சொந்த வீடு இல்லைன்னா வாடகை அப்படிங்கிறது முக்கியமான பங்காக இருக்கும். இல்லை வீடை வந்து கடனில் வாங்கியிருக்கோன்னா அதுக்கு இஎம்ஐ கட்டுவோம். ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் மளிகை சாமான், பால், கேஸு, இந்த மாதிரியான தவிர்க்க முடியாத அன்றாட செலவுகள் அப்படிங்கிறது இருக்கலாம். அப்புறம் குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க இல்லை காலேஜில் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கான ஃபீஸு. அப்புறம் அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை மருத்துவ செலவு. இந்த மாதிரியான பல செலவுகள் வந்து இருக்கும். ஸோ இந்த வருமானம் மைனஸ் செலவு அப்படிங்கிற விஷயம் இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து பற்றாக்குறையாக வீட்டுக்கு இருக்குது. இந்த பற்றாக்குறை அப்படியே நாட்டுக்கும் பொருந்தும். இப்போது பட்ஜெட்டில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ரெவென்யூ டெபிசிட் அப்படின்னு இன்னொன்று சொல்லுவாங்க. அது என்ன ஃபிஸ்கல் டெபிசிட், அப்புறம் ரெவென்யூ டெபிசிட்?
இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பற்றாக்குறை ஏன் பட்ஜெட்னா பற்றாக்குறையாகவே இருக்குது? வீட்டில் பற்றாக்குறைனா கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். நாட்டில் பட்ஜெட்டுக்கு இந்த பற்றாக்குறை இல்லாத பட்ஜெட்டு போட முடியாதா? பற்றாக்குறை என்ன, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது நாட்டோட பட்ஜெட்டில் பற்றாக்குறை இருக்கிறது வந்து தவறு இல்லைங்கிறது மட்டும் இல்லை, ஒரு சிறப்பான நிர்வாகம் உள்ள ஒரு அரசு அப்படின்னா அது வந்து ஓரளவு, ரொம்ப அதிகமாக இல்லை, ஓரளவு டெபிசிட் பட்ஜெட் போடுறது தான் நல்லது அப்படிங்கிறது தான் பொருளாதார நிபுணர்களோட கருத்து. அதுக்கு அவங்க காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட் அப்படிங்கிறதே ஒரு நாட்டோட உத்தேச வரவு செலவு கணக்கு. அதாவது ஒரு நிதியாண்டுக்கு இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை தாக்கல் செய்ய போகிற பட்ஜெட் அப்படிங்கிறது 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதாவது 2026 ஏப்ரல்லேருந்து 2027 மார்ச்சுக்குள்ளே இந்த நாட்டுக்கு எவ்வளோ வருமானம் வரும், எவ்வளோ செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான கணக்குன்றாங்க. இப்போ பொருளாதார நிபுணர்கள் இந்த பட்ஜெட்டு ஏன் டெபிசிட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷத்துக்கான நம்ம பிளான் போடுறோம், நமக்கு இவ்வளோ வருமானம் வருது, அதுக்குள்ளே செலவை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு மீதி உபரியாக கொஞ்சம் கூட பணம் காமிக்கலாம், தனி வீட்டுக்கு உபரியாக இருக்கிற சேமிப்புன்ற மாதிரி. அப்படி இருந்தால் என்ன அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்கன்னா, ஆட்சியாளர்களுக்கு இந்த நாட்டோட வளர்ச்சி திட்டங்களை பற்றிய கற்பனைகளும் எதிர்கால திட்டங்களுக்கான கனவுகளும் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ நாட்டை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வருமானம் கையில் இல்லைன்னா கடன் வாங்கி செலவு பண்ணலாம்.
இன்றைக்கி கடனாக வாங்குறது நாளைக்கு இந்த திட்டம் சக்ஸஸ் ஆகும்போது பெரிய அளவு வந்து அது நாட்டோட வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகும். அப்படி இல்லாமல் சிக்கனமாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கட்டாயம் நாட்டோட வளர்ச்சிக்கு உதவ போகிறதில்ல. அதனால் குறைஞ்ச அளவில் ஒரு பட்ஜெட் டெபிசிட் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் டெபிசிட் பட்ஜெட் போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு அரசுக்கு இருக்கக்கூடிய எதிர்கால கனவுகள், எதிர்கால திட்டங்கள் சார்ந்து கடன் வாங்குறது சார்ந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறது பொருளாதார நிபுணர்கள் கருத்து. அதனால தான் ஒரு டெபிசிட் அப்படிங்கிறது பரவாயில்லைங்கிறாங்க. ஆனால் அந்த டெபிசிட் ஒரு லெவலுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு கட்டாயம். இன்றைக்கி சூழ்நிலையில் ஒரு நாட்டோட பட்ஜெட்டில் ஜிடிபின்னு சொல்லுவாங்க, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது ஒட்டுமொத்த ஒரு நாட்டினோட உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி அப்படிங்கிறது. அந்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சிங்கிறது என்னன்னா, நம்ம நாட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு பொருள் ஆக்கம், அதுதான் வந்து ஜிடிபி அப்படிங்கிறாங்க. அந்த ஜிடிபியில் 3% வரையும் கடன் வெளியில் வாங்கலாம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஒரு நீதியாக இருக்குது. ஸோ அந்த 3%க்குள்ளே கடன் வாங்கி பட்ஜெட் போட்டால் அது நாட்டோட வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாருமே கிட்டத்தட்ட ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இந்தியாவை பொறுத்தவரையில்.
ஆக பற்றாக்குறைன்றது வந்து நம்ம வளர்ச்சிக்கான திட்டங்களுக்கான ஒதுக்கீடு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
கட்டாயம் கட்டாயம். இது நம்ம இந்தியா வந்து ஒரு குடியரசு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான வரவு செலவு கணக்குக்கு நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களோட ஒப்புதலை வாங்கணும். ஏன்னா குடிமக்களோட ஒப்புதலோடு தான் இந்த அரசு நடக்குதுங்கிறதுக்கான சிம்பாலிக் விஷயந்தான் குடிமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்ட்ட ஒப்புதல் வாங்குறாங்க. அதனால் இந்த பட்ஜெட் ஒவ்வொரு முறையும் லோக்சபாவில் அப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து நடைமுறைக்கு வரும். பொதுவாக பாராளுமன்றத்தில் வரக்கூடிய சட்ட விவாதங்கள் எல்லாத்துலேயுமே மக்களவை, மாநிலங்களவை, லோக்சபா, ராஜ்யசபான்னு ரெண்டும் இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்களுக்கு ரெண்டு அவையும் ஒப்புதல் கொடுக்கணும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில் மாநிலங்களவைக்கு சஜஷன் சொல்கிற அதிகாரம் தான் உண்டு. மக்களவை மட்டுமே கூட அதை பாஸ் பண்ணிடலாம்.
பட்ஜெட்னாலே பற்றாக்குறை ஒரு முக்கியமான சொல்லாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய பொருளாதார சொற்கள் இருக்குது. இந்த ஃபிசிக்கல் டெபிசிட்ன்றது என்ன, ரெவென்யூ டெபிசிட்ன்றது என்ன, இந்த மாதிரி சொற்கள் குறித்து நம்ம கொஞ்சம் ஒரு விளக்கம் அளித்தா பட்ஜெட்டை புரிஞ்சுக்க இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
கட்டாயம் நீங்கள் சொல்கிறது ரொம்ப பொருத்தமான விஷயம். இந்த வார்த்தைகள் குறித்த விளக்கங்களை நம்ம அடுத்த எபிசோடாக தொடர்ந்து பேசுவோம். நம்ம நேயர்களுக்கு இது சம்பந்தமாக புரிய வைக்கிறதுக்கான தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுவோம்.